ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் முக்கியமான தகவலை சொல்கிறேன். இந்த தகவல்படி நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வருகின்ற காலம் வசந்த காலமாக இருக்கும், நல்ல காலமாக இருக்கும். இந்த கண்டகச்சனி ஆரம்பிக்க போது வருகிற மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி சனிக்கிழமை, பங்குனி பதினஞ்சு அமாவாசை அன்னைக்கு அன்னைக்கு இன்னொரு சம்பவம் நடக்கு. சூரிய கிரகணம் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல நடக்குது. ராகு கிரகஸ்த பகுதி சூரிய கிரகணம். இந்த கிரகணம் வந்து உலக வாழ் கன்னிராசி நேயர்களுக்கு பொருந்தும். யூடியூப் கிரியேட்டர் என்ற முறையில் சொல்கிறேன். யூடியூப் வந்து உலகம் முழுக்க தெரியுது. அதனால் உள்ளூர்காரங்க இதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம். உலக வாழ் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். உத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குற நேயர்களுக்கு கோடான கோடி நன்றி. நியூ இயர்ஸுக்கும் கோடான கோடி நன்றி. நேயர்களே, வருகிற மார்ச் இருபத்தொம்போது சூரிய கிரகணம் நடக்குது. ராகு கிரகஸ்த சூரிய கிரகணம் ராசிக்கு ஏழாம் இடத்துல நடக்குது. ஏழாம் இடத்துல வந்து நிறைய கிரகங்கள் சம்மந்தப்படுது. இது ஒரு அபூர்வமான கிரகணம். ஏன்னா பொதுவாக கிரகணம் நடக்கும்போது வந்து சூரிய சந்திரர்கள் ராகு இதுதான் சம்மந்தப்படுவாங்க. நாலு கிரகங்கள் தான் சம்மந்தப்படும். இந்த தடவை நடக்கிற சூரிய கிரகணத்தில் மேலும் ஒரு நாலு கிரகங்கள் சம்மந்தப்படுது. கிட்டத்தட்ட ஏழு கிரகங்கள் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்குது. ராகு, சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், சனி பகவான், இப்படி ராசிக்கு வேண்டிய முக்கியமான கிரகங்கள்லாம் கிரகணத்தில் சம்மந்தப்படுறாங்க. அதனால் ராசிக்கு தோஷம் இருக்குது. மூணு நாளைக்கு தோஷம் இருக்குது. இருபத்தொம்போது முப்பது இருபத்தி ஒம்பது முப்பது முப்பத்தொன்று இந்த மூணு நாட்களுக்குமே இருக்குது. ஏன்னா சந்திரன் ஒன்றாம் தேதி தான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வராரு. அஷ்டம் அஷ்ட அதுவும் வந்து சந்திராஷ்டமம் தான். ஸோ உங்களுக்கு அடுத்தடுத்து பார்த்தோம்னா ஒரு அஞ்சு நாளைக்கு பிரச்சனை இருக்குது. ரெண்டு மூணு நாலாம் தேதி வரைக்கும். சரியா நேர்களே? அதனால் நீங்கள் அடுத்து வருகின்ற நாட்கள் இருபத்தொம்பதாம் தேதியிலிருந்து அங்கிட்ட வந்து ஒரு அஞ்சாறு நாட்கள் கவனமாக இருக்கணும். சரியா? இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று ஒன்று ரெண்டு மூணு மூணாந்தேதி சந்திராஷ்டமம் இருக்கா? இருக்குது, சந்திராஷ்டமம் இருக்குது. சரியா? அதனால் மூணாந்தேதி வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நேர்களே. இந்த வீடியோ பதிவில் வந்து கிரகணத்தை பற்றி சொல்ல போகிறேன். கிரகணம் வந்து மதியம் தான் நடக்குது. சரியா? கிரகணம்னா என்ன சார் அப்படின்னோம்னா, இந்த சூரிய கிரகணம் பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் சந்திரன் வந்துடுவார். சந்திரன் வந்து சூரியனை மறைக்கிறாரு. ஒரு பார்சியலு தான் மறைக்கிறாரு. அதனால இது பகுதி சூரியன கிரகணம் தான். பகுதி சூரிய கிரகணம் முழுமையாக தெரியாது. இந்தியாவில் இதோடைய தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. யூரோப் கண்ட்ரிஸில் தெரியும். சரியா? அந்த நாட்டில் இருக்கிறவங்களுக்கு இது தெரியறதுக்கு வாய்ப்பு கூடுதலாக இருக்குது. சரியா நேர்களே? அதனால் அவங்கெல்லாம் பார்க்கலாம். வெறுங்கண்ணால் பார்க்காதீங்க. வெறுங்கண்ணால் பார்த்தீங்கன்னா கண் விழித்திரைக்கு பிரச்சனை வரும். அதனால் அதுக்கு வேண்டிய பாதுகாப்பு கவசங்களை போட்டுட்டு பாருங்கள். ஆஸ்திரியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அண்டாலிக் அட்டா அட்லாண்டிக் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா, தென் அமெரிக்காவில் சூரிய கிரகணம் தெரியும். சரியா நேர்களே? வட அமெரிக்காவில் வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி பக்கத்திலே தெரியும். வட அமெரிக்காவில் சூரிய உதயம் எந்த டயத்துக்கு வருதோ அதுக்கு பக்கத்திலே தெரியும். ஸோ ஒவ்வொரு நாடு, ஒவ்வொரு கண்டம், ஒவ்வொரு நாடுக்கு ஏற்ற மாதிரி சூரிய உதயத்துக்கு ஏற்றபடி சூரிய கிரகணம் தெரியும். நம்ம இந்தியாவில் வந்து மதியம் ரெண்டு இருபதுக்கு ஆரம்பிக்குது.
மார்ச் இருபத்தொம்போது சனிக்கிழமை மதியம் ரெண்டு இருபதுக்கு ஆரம்பித்து ஆறு மணிக்கு முடியுது. உச்சபட்சமாக வந்து நாலரை மணி வரைக்கும் இருக்குது. இந்த டயத்தில் வந்து நம்ம என்னென்ன கடைப்பிடிக்கணும், அந்த நாலு அஞ்சு நாள்களுக்கு நீங்கள் எப்படி இருக்கணும்னு இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். இது முக்கியமான வீடியோ தான். எல்லோரும் ஈஸியாக நினைப்பாங்க, நம்ம இந்தியாவில் தெரியுதா அப்படிம்பாங்க. அப்படி இல்லை, பிரபஞ்சத்தில் தெரியுது, இது இந்த பூமியில் தெரியுது, இந்த பூமியில் இந்த நிகழ்வு நடக்கு. பூமின்னு சொல்ல முடியாது, இந்த பிரபஞ்சம். ஏன்னா சூரியனும் சம்மந்தப்படுறாரு, சந்திரனும் சம்மந்தப்படுறாரு, ராகு கேதுகள் சாயாகரங்கள் சம்மந்தப்படுறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கும்போது அதை ஏற்றுக்கணும். சரியா நேர்களே? எப்படி நம்ம காற்றை வந்து பார்க்க முடியாது, ஆனால் காற்றை உணர்றோம். காற்று இல்லாமல் இருக்க முடியுமா? ஒரு நிமிஷம் இருக்க முடியுமா காற்று இல்லாமல்? அது மாதிரி தான் இந்த சம்பவங்களை நம்ம ஏற்றுக்கணும். கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல ராசிக்கு வந்து வேண்டிய கிரகங்கள் ரெண்டு ஒம்பது கூட சுக்கிரன் பாதிக்கப்படுறாரு, ஒன்று பத்து கூட சுக்கிரன் பாதிக்கப்படுறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் தொழில் பண்ணுறவங்க, குடும்பத்தில் தொழில் பண்ணுறவங்க, தொழில் மூலியமாக வருமானம் பண்ணுறவங்க கவனமாக இருக்கணும். அதுபோக வந்து குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும், பேச்சில் ஒரு நிதானம் இருக்கணும், படபடப்பாக இருக்கக்கூடாது, டென்ஷனாக இருக்கக்கூடாது. மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து ஏப்ரல் நாலாம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு நாட்கள் வந்து மிக எச்சரிக்கையாக இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். ஜனன ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் கெட்டு போனவங்க கவனமாக இருக்கணும். சூரியன் சந்திரன் கெட்டு போனார்னா எப்படின்னா, சூரியன் வந்து ராகு கேது கூட சேர்ந்துருப்பார், இல்லைன்னா அமாவாசை சந்திரன் கூட சேர்ந்துருப்பார். அப்படின்னா நீங்கள் புரட்டாசி மாதம் பிறந்திருப்பீங்க. சரியாக? புரட்டாசி அமாவாசைக்கு பிறந்திருந்தேன்னா சூரியன் கெட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். இப்படி உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கணும். பொதுவாக ஜனன ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும் கன்னிராசி நேயர்களே. அதாவது எப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் எந்த கிரகம் நல்லா இருக்குது, எந்த கிரகம் வீக்காக இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இப்போ நம்ம பொது வழியில் வீடியோ போடும்போது நீங்கள் வந்து உங்கள் ஜாதக கட்டத்தை தெரிஞ்சு வச்சுக்கணும். ராசி கட்டத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் பலன்கள் வந்து ஈஸியாக உங்களுக்கு சேரும். இல்லைன்னா அப்படியே கேட்டுட்டு இருப்பீங்க, என்ன நடக்குது, எது நடக்குது, யார் என்ன சொல்கிறாங்க, எதுவுமே உங்களுக்கு புரியாது. மற்றவங்க சொல்கிற பலன்கள் வந்து நமக்கு சேருமா அப்படிங்கிறது புரியாது. அதுக்கு தான் கிரகங்களை கிரக நிலைகளை தெரிஞ்சு வச்சுக்கணும் ராசி கட்டத்தில். இப்போ வந்து சந்திரனும் பாதிக்கப்படுறாரு, உங்கள் ராசிக்கு பதினொன்று கூடையவனும் பாதிக்கப்படுறாரு, லாபம் கம்மியாக இருக்கும். சரியா? பத்து பதினொன்று கூடையவன் ஒம்பது பத்து பதினொன்றாம் இடங்கள் பாதிக்கப்படுகிறது. தர்ம கர்ம லாபம். ஒரு மனிதன் கர்மம் செய்யணும்னா தர்மத்தின்படி தான் கர்மம் செய்யணும், அப்போ தான் லாபம் அதிகமாக இருக்கும். ஸோ தர்ம கர்ம லாபம் பாதிக்கப்படுறதுனால செய்கிற தொழில் அந்த அளவு நேர்த்தி இருக்காது, சில பிரச்சனைகள் வரும், பின்னாடி சந்திக்கிற மாதிரி இருக்கும், அதனால் லாபம் குறையும், கவனமாக இருக்கணும். சரி சார், இதுக்கு என்ன சார் பரிகாரம் வழிபாடு அப்படின்னா, பரிகாரங்கிறது என்ன? கிரகணத்தன்னைக்கு கோயிலுக்கு போகணும். கிரகணம் முடிஞ்ச பின்னாடி இருபத்தொம்போதாம் தேதி நீங்கள் சனிக்கிழமை கிரகணம் முடிஞ்ச பிறகு ஆறு மணிக்கு மேலே குளிச்சிருங்க. வீட்டில் வீட்டில் இருக்கிறவங்க குளிச்சிட்ருங்க. தண்ணியில் வந்து கொஞ்சம் மஞ்சள் போடுங்க, வேப்பிலையை போட்டு ஓம் சிவாய நமகன்னு சொல்லிட்டு நல்லா ஸ்நானம் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போங்க. விநாயகர் கோயிலுக்கு போகலாம், கற்பனசாமி கோயிலுக்கு போகலாம், அம்மன் கோயிலுக்கு போகலாம், பெருமாள் கோயிலுக்கு போகலாம். இந்த நாலு கோயில் எது பக்கத்தில் இருக்கோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க.
அதுபோக கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருங்க, வீட்டிலோட இருங்க. அன்றைக்கி வேலைக்கு போகிறா இருந்தால் கூட அப்படியே பெர்மிஷன் போட்டு இருங்க. ஏன்னா கிரகணம் மதியம் ரெண்டு இருபதுக்கு மேலே தான் ஆரம்பிக்குது. மதிய சாப்பாடை முடிச்சிடலாம், அதனால் பிரச்சனை இல்லை. ஸோ லீவு போட்டு இருக்கலாம். சின்ன குழந்தைகள்லாம் வீட்டில் இருக்கலாம். அதுபோக வய வியாதிசர்கள் வயதானவர்களும் வீட்டில் இருக்கலாம். மருந்து மாத்திரை டயத்துக்கு எடுத்துக்கோங்க. வேலை வெட்டிக்கு போகிறவங்க, வியாபாரத்துக்கு போகிறவங்களாம் வேலையை பாருங்கள், தொழிலை பாருங்கள். சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடாதீங்க. அன்றைக்கி பங்குனி அமாவாசை வர்றதுனால யார் மேக்ஸிமம் சாப்பிட மாட்டாங்க. சாப்பிடாம இருந்தீங்கன்னா நல்லது. ஏன்னா இந்த கிரகண நேரத்தில் நம்ம எதனா சாப்பிட்டோம்னா அதோட பக்க விளைவுகள் பின்னாடி தான் தெரியும். ஆண்கள் தயவு செய்து ஆல்கஹால் எடுக்காதீங்க. எடுக்காமல் இருந்தீங்கன்னா மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ சில காரியங்களில் வந்து சில தினத்தண்டு நம்ம செய்யாமல் இருந்தாலே நமக்கு வந்து சிற சிறப்புகள் ஏற்படும். உடலாலும் சரி மனதாலும் சரி நம்ம நல்வழிப்படுவோம். சரியா நேர்களே? உடல் தான் ரொம்ப முக்கியம். உடல் நல்லா இருந்தால் தான் மனம் நல்லாயிருக்கும். காலையில் நல்லபடியாக எந்திரிச்சாதான் அன்றைக்கி பொழுது நல்லபடியாக போகும். காலையில் எந்திரிக்கும் போதே கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி பொழுது நல்லா இருக்காது. அதனால் எல்லாமே வந்து உடலும் மனமும் சார்ந்ததான் நம்ம வாழ்க்கையே. உடலும் மனமும் நல்லா வச்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த கிரகண காலத்தில் நல்லபடியாக இருக்கணும். தேவையில்லாத சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். சரியா? ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒழுக்கமாக கரெக்டாக சில நேதிகளை கடைப்பிடிச்சிட்டு இருந்தோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. வீட்டில் இருக்கிறவங்க வந்து இறை நாமத்தை சொல்லலாம். சிவநாமத்தை, முருகன் நாமத்தை, பெருமாள் நாமத்தை, சக்தி நாமத்தை, விநாயகர் நாமத்தை சொல்லலாம். சரியா? எத்தனையோ தெய்வங்கள் இருக்குது. உங்கள் குல தெய்வம், இஷ்ட தெய்வம், காவல் தெய்வம், இந்த தெய்வத்தோட வழிபாடை சொல்லலாம், மந்திரத்தை சொல்லலாம். நீங்கள் கிரகணம் நடக்கும்போது மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி மதியம் ரெண்டு இருபதுலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நாமத்தை சொல்லுங்கள், இறை நாமத்தை சொல்லுங்கள். சரியா? நாலு மணி நேரம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வீட்டில் உட்காந்துக்கோங்க. பூஜை அறையில் உட்காந்தாலும் சரி, எந்த இடத்துல உட்காந்துருந்தாலும் சரி, சுத்தமான ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இறை நாமத்தை சொல்லுங்கள். ஓ நமசிவாய நமகன்னு ஒரு பதினஞ்சு நிமிஷம் சொல்லுங்கள். இல்லைன்னா அவருடைய கதைகளை படிங்க, சிவபுராணம் படிங்க, திருவாசகம் படிங்க, எவ்வளவோ இருக்குது. சரியா நேர்களே? இல்லைன்னா யூடியூப்பில் போட்டு கேளுங்க, இறை நாமத்தை கேளுங்க, சிவனுடைய நாமத்தை கேளுங்க, அருணாச்சல ஈஸ்வரா போற்றி நாமத்தை கேளுங்க. இப்படி எவ்வளவோ இருக்குது நேர்களே. நம்மளை வந்து இறை இறை வழிபாடுக்கு வந்து நம்மளை சுற்றி இன்றைக்கி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துக்கிட்டு நம்ம அதில் வந்து அர்ப்பணிப்போம். நம்ம டயத்தை அர்ப்பணித்தோம்னா நல்லபடியாக இருக்க பார்க்கப்படுகிறது. பத்து டு பதினஞ்சு நிமிஷம் இறை நாமத்தை சொன்னீங்கன்னா மூணு பிறவியில் நீங்கள் செஞ்ச புண்ணியம் இருக்கும். மூணு பிறவி எடுத்து நீங்கள் இறை நாமத்தை சொல்லி கடவுளை வணங்குனீங்கன்னா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்கும். அதனால் கிரகணத்து டயத்தில் இறை நாமத்தை சொல்லுங்கள். இதெல்லாம் வீட்டில் இருக்கிற ஆண் பெண் ஆண்கள் பெண்கள் செய்யலாம். எந்த வயது இருந்தாலும் செய்யலாம். சுத்தமாக இருக்கணும், அவ்வளோதான். சரியா? சுத்தமாக இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியா நேர்களே? பெண்கள் மாதவிடா போயிருந்தாங்கன்னா அதெல்லாம் சொல்ல வேண்டாம், மனசுக்குள்ள மட்டும் நினச்சிக்கோங்க. மதியம் சாப்பிட்டு முடிச்ச பின்னாடி தண்ணி குடிக்கிறதுக்கு என்ன பண்ணுங்கன்னா பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியில் விபூதியை போட்டு வச்சுக்கோங்க. எது சாப்பாடு பொருள் இருந்தாலுமே அதில் கொஞ்சம் விபூதியை போட்டு வச்சுக்கோங்க. தர்ப்ப புல்லெல்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியாது. விபூதியை எடுத்து நெத்தியில் பூசிக்கோங்க. விபூதிக்கு மீறி எந்த சக்தியும் கிடையாது. சரியா? விபூதியை எடுத்து நெத்தியில் பூசிக்கோங்க. கொஞ்சம் சாப்பாடு பொருளை கொஞ்சம் விபூதியை போட்டுருங்க. ஓ நமச்சிவாய நமக, நற்துணையாவது நமச்சிவாயமே அப்படின்னு ஒரு வார்த்தை மந்திரத்தை சொல்லிட்டு போடுங்க. நீங்கள் சொல்கிற வார்த்தை வந்து மந்திரமாக மாறும். சரியா? அந்த கிரகண நேரத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு இறை நாமத்தை சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு மந்திரமாக மாறி உங்களை கவசம் மாதிரி காக்கும். சரியா? அதனால் கன்னி ராசிக்கு வந்து இது ஒரு வரப்பிரசாதமான நாளாக பார்க்கப்படுகிறது. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கொடுக்குற நாளாக பார்க்கப்படுகிறது. கிரகணத்தில் வந்து தோஷம் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு வேண்டிய நட்சத்திரங்கள் அதில் சம் சம்மந்தப்படுது. சித்திரை நட்சத்திரத்துக்கு பிரச்சனை இல்லை. அஸ்தம் உத்திரம் ரெண்டு நட்சத்திரமும் பாதிக்கப்படுது. அதுபோக ராசிநாதனும் பாதிக்கப்படுறாரு. புதனும் வந்து கிரகணத்தில் கொஞ்சம் ஈடுபடுறாரு. அதனால் நீங்கள் ராசி நேயர்கள், கன்னி ராசி நேயர்கள் எல்லாருமே கோயிலுக்கு போயிருங்க. இருபத்தொம்பதாம் தேதி ஆறு மணிக்கு மேலே கோயிலுக்கு போயிருங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி சனி பயிற்சியும் கூட தான். சனி பயிற்சி அன்றைக்கி நடக்குது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு சனி பகவான் போகிறாரு. அவர் இரவு தான் பயிற்சி ஏறாரு. இரவு ஒம்பது இருபத்தஞ்சுக்கு தான் பயிற்சி ஏறாரு. ஆனால் கிரகணம் அதுக்கு முன்னாடியே முடிஞ்சிடும். ஸோ கிரகணம் முடிச்சு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தது நல்லது தான். சனி பயிற்சிக்கு முன்னாடியே கோயிலுக்கு போயிட்டு வர்றது சிறப்பு தான். கருப்பணசாமி கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கூடுதல் சிறப்பு. நான் இதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஏன்னா ராசிக்கு வந்து திருஷ்டி வருது. சனி பகவான் பார்வை ராசிக்கு வருது. ராசிக்கும் சரி, ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கும் சரி, ராசிக்கு நாலாம் இடத்துக்கும் சரி வருது. ஸோ கன்னி ராசி நேயர்களுக்கு வந்து தாய் தப்பனுடைய அணு ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. அடுத்து வருகின்ற ரெண்டரை வருஷம் உங்கள் தாய் தப்பனுடைய ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. வீடு, மனை, வண்டி, வாகனத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். அதுபோக தகப்பன் வழி உறவுகளையும் சில பிரச்சனைகள் வரலாம். பங்காளி பிரச்சனைகள், பாகப்பிரிவினை பிரச்சனை, இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் இந்த வழிபாடை பண்ணுங்க. கிரகணத்துக்கு அன்னைக்கு சாயந்தரம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நான் அறுதிட்டு உறுதியாக சொல்கிறேன், நல்ல விதமாக இருக்கும். சோம்பேறித்தனம் படாமல் அந்த காரியத்தை பண்ணுங்க. வழிபாடு, வழிபாடு, வழிபாடு தான். இறை வழிபாடு தான் நமக்கு சிறப்பு. பரிகாரங்கள்லாம் செஞ்சுட்டு போகிறது பெரிய விஷயம் கிடையாது. அதெல்லாம் ஒரு நாள் கூத்து. ஒரு ஆயிரம் ரூபா செலவு பண்ணணும், ஒரு ஐயரை கூப்பிட்டோம், செஞ்சோம், வச்சோங்கெல்லாம் போயிடும். அது மனசாந்திக்கு தான். ஆனால் இறைவாழ இறை வழிபாடு தான் ரொம்ப நல்லது. மனதை பக்குவப்படுத்தும். மனம் எந்த அளவுக்கு பக்குவப்படுதோ அந்த அளவுக்கு உடல் நல்லா இருக்கும். உடல் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா உழைப்பீங்க, எல்லா காரியத்தையும் பண்ணுவீங்க. நீங்கள் மொதல் உங்களுக்கு சாதகமாக இருப்பீங்க, மற்றவங்களுக்கும் சாதகப்படுவீர்கள். ஸோ நம்ம நமக்கு சாதகமாக இருந்தால் தான் மற்றவங்களுக்கு வந்து உதவ முடியும். அதை மனதில் வச்சுக்கிட்டு காரியத்தை செய்யுங்க. ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லை. சரியா நேயர்களே, அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறேன். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. கன்னிராசிக்கு நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். வழிபாட்டு முறைகள், சில சூட்சுமமான தகவலெல்லாம் சொல்கிறேன். சூட்சுமம்னா என்ன? நாள் கிழமை பார்த்து வழிபாடு பண்ணணும். அந்தந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். சரியா? நான் கொஞ்சம் உங்களுக்கு க்ளோஸாக சொல்கிறேன். ஏன்னா அடுத்து வந்து கண்டகச்சனி, அஷ்டமச்சனின்னு அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு சனி பகவானோட ஆதிக்கத்தில் தான் இருக்கிறீங்க. அதனால் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த வீடியோவில் கூட நீங்கள் வந்து பதினெட்டாம் படி கருப்பசாமி போற்றி, விநாயகர் பெருமானை போற்றி, துர்க்கை அம்மனை போற்றி, லட்சுமி நாராயணா போற்றி, இந்த நாலு மந்திரத்தை சொல்லுங்கள். ஏன்னா வந்து உங்கள் ராசிக்கு கேது இருக்கிறாரு, விநாயகர் பெருமானோட அம்சம். ராகு ராகு சனி பகவான் சேர்ந்து ஏழாம் இடத்துல இருக்கிறனால பதினெட்டாம் படி கருப்பசாமி நாமத்தை சொல்லலாம். சுக்கிரனும் புதனும் வந்து ராகு ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால பெருமாள் நாமத்தை சொல்லலாம். சூரியன் இருக்கிறாரு, சிவநாமத்தை சொல்லலாம். ஸோ ராசிக்கு ஏழாம் இடத்துல முக்கியமான கிரகங்கள் இருக்கிறதுனால அந்த கிரகத்துக்கு சம்மந்தப்பட்ட தெய்வத்துடைய நாமத்தை சொல்லணும். ஒன்று நோட்டு புத்தகத்தில் எழுதணும், இல்லைன்னா மனதில் நினைக்கணும், இல்லைன்னா யூடியூப்பில் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எந்த அளவுக்கு அதை நீங்கள் ரிப்பீட் பண்ணுறீங்களோ அந்த கணப்பொழுதுக்கு நீங்கள் அப்படி டைப் பண்ணி விட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு நிறைய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். இறைநாமத்தை சொல்கிறதும், இறைநாமத்தை நினைக்கிறதும், இறைநாமத்தை எழுதுறதும் ரொம்ப முக்கியது. எழுதுறது வந்து ரொம்ப முக்கியங்க. எழுதும்போது எண்ணத்தில் நிற்கும் அப்படியே. எழுத்து எழுத்து வடிவம் ரொம்ப முக்கியம். சரியா? எழுத்து அறிவித்தவன் இறைவன். எழுத்தை வந்து சொன்னவனே இறைவன் தான்.
இறைவன் எழுத்து மூலியமாகவும் இருக்கிறாரு, இசையாகவும் இருக்கிறாரு. ஸோ அதுக்காக தான் ஒரு மந்திரத்தை சொல்லணும், எழுதி படிக்கணும். எழுதி படிக்கிறது வந்து இசை. இசையால் உருகாத இதயம் இது, இறைவனே இசை வடிவம் எனும்போது இறைவன் இசை வடிவமாக தான் இருக்கிறாரு. இசைனாலே அதுக்கு வந்து எழுத்தும் ஓசையும் முக்கியம். எழுதி படிக்கிறதா இசை, சரியா? சில பேர் எழுதாமலே படிப்பாங்க. அவங்க வந்து இறையருள் பெற்றவங்க, மனதில் உள்ளது அப்படியே படிப்பாங்க. அந்த காலத்தில் மகான்கள், நாயன்மார்கள், ஆழ்வார்கள்லாம் எழுதிலாம் படிக்கிறது கிடையாது, அப்படியே டக்குன்னு படிச்சிருவாங்க. ஏன்னா இறைவனுடைய அருள் இருக்கும் அவங்களுக்கு. அந்த அருள் கொடையால் அப்படியே மனதில் எல்லாமே தோணும், அப்படியே படிப்பாங்க. அப்படி சில பேருக்கு இருக்குது. சரியா நேரில் இன்றைக்கி நிறைய பேரை நம்ம பார்க்குறோம், டக்கு டக்கு டக்குன்னு பேசுவாங்க. அவங்க வந்து எந்த குறிப்பும் இல்லாமல் அப்படியே பேசுவாங்க, மடை திறந்த வெள்ளம் போல் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஓகே, அதெல்லாம் இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். அது உங்களுக்கும் வரணும். நீங்கள் அப்படி நினைக்கணும், இறைவா உன் நாமத்தை சொல்கிறதுக்கு எனக்கு அறிவை கொடு, சரியா? அந்த அறிவை கொடு, அந்த ஞானத்தை கொடு, உன் நாமத்தை நான் சொல்கிறேன், விடாமல் சொல்கிறேன். நீங்கள் என்றைக்கு இறை நாமத்தை விடாமல் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்களோ அன்றைக்கி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த கண்டகச்சனி, அஷ்டமச்சனி, மற்ற எந்த பிரச்சனையும் இருக்காது. கிரகங்களால் எந்த இதுவுமே இருக்காது. நாள் பார்க்குறவனுக்கு கோள்கள் ஒன்றும் செய்யாது. அதனால் நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து இறை வழிபாடு பண்ணுங்க, இறை நாமத்தை சொல்லுங்கள், நல்லபடியாக இருக்கும். மற்றபடி கன்னிராசிக்கு வந்து இருபத்தொம்போதாம் தேதியிலிருந்து ஒரு மூணு மூணாம் தேதி வரைக்கும், ஏப்ரல் மூணாம் தேதி வரைக்கும் கவனமாக இருங்க. நான் சொன்ன விஷயத்தில் கவனமாக இருங்க. ராசிக்கு ரெண்டு ஒம்பது குடைவன் கிரகணத்தில் இருக்கிறார், ஒன்று பத்து குடைவன். ஸோ தகப்பன் த வீட்டில் கொடுப்ப அப்பா அப்பா அம்மாங்க கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. தகப்பன் வழி உறவுகளை கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் பண்ணுறவங்க கவனமாக இருங்க. அதுபோக வந்து ராசிக்கு பன்னெண்டு குடைவனும் கிரகணத்தில் இருக்கிறாரு. வெளிநாடு வெளிமாநில தொடர்பில் இருக்க கவனமாக இருங்க. அன்றைக்கி தேதிக்கு வெளியே போகணும், வெளி வெளியே வேலை இருக்குது அப்படின்னா விபூதி பாக்கெட் எடுத்து சட்டை பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. லக்கேஜில் கொஞ்சம் விபூதி வச்சுக்கோங்க. தாராளமாக வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் வெளிநாட்டுக்கோ வெளி மாநிலத்துக்கோ போகலாம். அதாவது வந்து வெளி வட்டாரத்துக்கு போகணும், வெளி வெளியே வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க போங்க. இரவு நேரத்தில் போகும்போது சேஃப்டி கவசத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா பன்னெண்டு கூடியவனு கிரகத்தில் இருக்கிறாரு, பதினொன்று கூடியவனு கிரகத்தில் இருக்கிறாரு. ரெண்டு ஒம்பது ஒன்று பத்து பதினொன்று பன்னெண்டு, அதுபோக அஞ்சு ஆறு. பிள்ளைகள் விஷயத்துலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. பிள்ளைகள் எதனாச்சும் இடக்கு முடக்கா இருந்தாலுமே கவனமாக இருங்க. பிள்ளைகளுக்கெல்லாம் இப்போ வந்து ஸ்கூல் லீவ் விட்ருப்பாங்க, அதனால் எல்லாம் வீட்டில் தான் இருக்குங்க. வீட்டில் இருந்துக்கிட்டு எதனாச்சும் சில பிரச்சனைகள் பண்ணுங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அது விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு போங்க. இந்த காலகட்டத்தில் வந்து கடனை யார்கிட்ட வாங்காதீங்க. இந்த கிரகண நாட்களில் குறிப்பாக இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று இந்த நாலு நாட்களில் யார்கிட்ட கடன் வாங்காதீங்க. ஏன்னா ஆறு குடைவன் வந்து ராகு பிடியில் தான் இருக்கிறாரு, ஏழாம் இடத்துக்கு போகிறாரு. ஆறு குடைவன் ஏழாம் இடத்துக்கு போனாலே கடன் ஆகும். எப்படி கடன் ஆகும்னா நண்பர்களால் கடன் ஆகும். உடன் இருக்கிறவர்களுக்கு கடன் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் கடன் வாங்கி பணத்தை கொடுப்பீங்க, அது உங்களுக்கு பெரிய சிக்கலில் முடியும். ஸோ இது மாதிரி காரியத்தெல்லாம் பண்ணாதீங்க, ரொம்ப கவனமாக இருங்க. குறிப்பாக இந்த நாலு நாளுக்கு கவனமாக இருங்க. இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் தலையிட வேண்டாம். அப்படி யாராச்சும் கேட்டாங்க, கொடுன்னு கேட்டாங்க, வாங்கி கொடுனாங்க, இல்லைன்னா திருப்பி கொடுனாங்க, அப்படி எந்த சம்பவம் இருந்தாலுமே அதை ஒரு நாலு நாளைக்கு ஒத்தி போட்டுருங்க. எப்போ நான் ஒரு நாலு நாள் கழித்து தரேன்ப்பா, ஏப்ரல் ரெண்டாம் தேதிக்கு மேலே தரேன்ப்பா அப்படின்னு ஒத்தி போட்டுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பை தரும். ஓகே நேயர்களே, அடுத்தடுத்து வருகின்ற வீடியோக்குள்ளே பிரயோஜனமான தகவலெல்லாம் போடுறேன். என்னோடய நோக்கம் கன்னிராசி நேயர்கள் நல்லா இருக்கணும். தசாபுத்திக்கு நான் வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். இப்போதைக்கு வந்து இந்த சனி திசை நடக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. சனி திசை ராகு புத்தி, அதுபோக வந்து ராகு திசை சனி புத்தி, செவ்வாய் திசைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சனி திசை ராகு புத்தி, ராகு திசை சனி புத்தி, அதுபோக புதன் திசை ராகு புத்தி, கேது திசை ராகு புத்தி, இதெல்லாம் வயசானவர்களுக்கு தான் நடக்கும். சுக்கிர திசை ராகு புத்தி, இதெல்லாம் ரொம்ப வயசானவங்களுக்கு தான் நடக்கும். ஸோ தசையில் வந்து ராகு சம்மந்தப்பட்ட புத்தியில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். சரியா நேயர்களே? செவ்வாய் திசை ராகு புத்தியை கூட எடுத்துக்கலாம். ஸோ செவ்வாய் திசை ராகு புத்தி, ராகு திசை ராகு புத்தி, குரு திசை ராகு புத்தி வேண்டாம். சனி திசை ராகு புத்தி, புதன் திசை ராகு புத்தி, கேது திசை ராகு புத்தி, சுக்கிர திசை ராகு புத்தி, சூரிய திசை ராகு புத்தி, சந்திர திசை ராகு புத்தி. சந்திர திசை ராகு புத்தியெல்லாம் கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்க நடக்கும். ஸோ தசையிலையும் சரி புத்திலையும் சரி ராகு சம்மந்தப்பட்டவங்க கண்டிப்பாக கோயிலுக்கு போகணும். கொஞ்சம் இன்டெப்த்தாகவே சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் தசா புத்திக்கும் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், நல்லதாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மையினை கொடுப்பார். இது வந்து ஒரு அபூர்வமான பாவத்துவ கிரகணம். சரியா? சனி பகவான் சம்மந்தப்படுறாரு, ரெண்டு பாவ கிரகங்கள் சம்மந்தப்படுது. ராகு சனி பகவான் சம்மந்தப்படுறதுனால இது அபூர்வமான சனி பாவத்த கிரகணம். இந்த கிரகணத்துக்கு கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு சகல விமோச்சனம் கிடைக்கும், பாப விமோச்சனம் கிடைக்கும், தோஷம் நிவர்த்தி ஆகும். ஸோ இறையர்களால் கோயிலுக்கு போங்க, இறையர்களை பெறுங்க. அனைத்து நலங்களையும் வளங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுடன் நீடோடி வாழ்க நிறைந்த.